என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூலி படத்தை பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ ஏற்கனவே இந்த படத்தை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் இப்போ நிறைய இடத்துல வந்து படத்துக்கான இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துட்டு வராரு. அண்ட் இது முன்னாடி வந்த படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த படத்துக்கும் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய இன்டர்வியூ, எக்கச்சக்க இன்டர்வியூ, படத்தை விட இன்டர்வியூஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்காரு. அண்ட் ஒரு சில இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா படம் டியூரேஷனுக்கே கொடுத்து வச்சுருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் அப்படின்னு தான் சொல்லணும். சார் இப்போ அவர் கொடுக்குற இன்டர்வியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூலி படம் வந்து எல்சியூவில் வரல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா கூலி படம் எல்சி எல்சியூவில் வரா மாதிரி தான் டாக்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ ரஜினி சாருமே வந்து ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பேச்சு போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூலி படம் எல்சியூவில் வரல அண்ட் இந்த படம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் அவுட் ஃபிலிமாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் சமீபங்களாக வந்து சொல்லிட்டு வராரு. அண்ட் இந்த படத்துக்கான ட்ரைலர் வந்து ரெண்டாந்தேதி வந்து ரிலீஸ் ஆக போகிறது எல்லாருக்குமே அஃபிஷியலாகவே நியூஸ் வந்திருக்கும். ஸோ இந்த படத்துக்கான ஆடியோ லான்ச்சுமே அன்றைக்கி தான் நடக்க போகுது. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புகள் எத் ஆயிரம் தான் இந்த படத்தில் பெரிய ஸ்டார் கேஸ்டே இருந்தாலும் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பே நம்ம வந்து ரஜினி சார் மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அண்ட் ஒரு சில பேர் வந்து படத்தை பார்க்குறதே வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் சாருக்காக தான் அப்படின்றத தாண்டி இந்த படத்தை பார்க்க வர்றது வந்து ல ரஜினி சாருக்கு அப்படின்றது எத்தனை பேருக்கு அப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நான் போடுற நோட்டி நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.